ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். ஒரு அடியார் பிரபன்ன அதிகாரியினுடைய ஸ்வரூப நிரூபகத்தை அருளி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டார். பிரபத்தி செய்யக்கூடியவர்கள் பிரபன்னர்கள், அவரினுடைய ஸ்வரூபம் இயல்பாகவே இருக்கக்கூடிய நிலை என்ன, அதனுடைய நிரூபகம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. அதற்கு ஆச்சாரியர்கள் மிகுந்த அதற்கு தகுந்தாற் போலே அழகான பதிலை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பிரபன்ன அதிகாரியினுடைய ஸ்வரூபம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், சம்சார பீதி உடையவனா இருக்க வேண்டும், பிராபியத்திலே ருச்சி உடையவனா இருக்க வேண்டும், ஆக்கிஞ்சன்யம், அனன்ய கதித்வம், ஸ்வதோஷக்யாபனமும் ஸ்வரூப பிரகாசமும் ஸ்வரூப ஞானமும் உடையவராய் இருக்க வேண்டும். இதுதான் பிரபன்ன அதிகாரியினுடைய ஸ்வரூபம். சம்சாரத்திலே பீதி முதல்ல, இந்த சம்சாரத்திலே இப்படி உழன்று கொண்டிருக்குமே, அனாதி காலம் எத்தனை யோனியுமாய் எத்தனை பிறப்புக்கள் அப்படின்னு ஆழ்வார் வாக்குப்படிக்கு இத்தனை அனாதி காலமாக எம்பெருமானே நான் உன்னை இழந்திருந்தேனே, பழுதே பல பகலும் போயின என்று அஞ்சி அழுதேன். இத்தனை காலம் உம்மை விட்டு இப்படி அகன்று இருக்கின்றோமே, இனிமேல் வரக்கூடிய காலங்களும் என்னுடைய கர்மத்தின் படிக்கு உன்னை விட்டு அகன்றிருக்கும்படிக்கு ஆகிவிடுமோ, உனக்கும் எமக்கும் இந்த தூரமானது இன்னும் அதிகரித்து விடுமோ அப்படிங்கிற இந்த சம்சாரத்தை கண்டு பயந்திருப்பது சம்சார பீதி. பிராபிய ருச்சி, பிராபியமான பகவத் பாகவத கைங்கரியங்களிலே மிகுந்த ஆசையோடு ஈடுபாடு இருக்க வேண்டியது, அதுதான் பிராபியத்திலே ருச்சி. எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்கிறது, எம்பெருமானுடைய அனுபவத்துல மூழ்கி இருப்பது, அவனுடைய அடியார்களிடத்திலேயே ஈடுபாடு கொண்டிருப்பதும் அவர்களுக்கு கைங்கரியம் செய்வதும் இதிலேயே ருச்சி உடையவனாய் இருப்பது. ஆக பிராபிய ருச்சி. ஆக்கிஞ்சன்யம், தன்னிடத்திலே எதுவும் கைமுதல் இல்லாமை, என்னிடத்திலே ஒன்றும் இல்லை அப்படிங்கிற எண்ணம், தன்னிடத்திலே தன்னை ரட்சித்துக் கொள்வதற்கு எந்த உபாயமும் இல்லை, அதுதான் ஆக்கிஞ்சன்யம். அனன்யகதித்வம், எனக்கு வேறு ஒரு புகழே கிடையாது, வேறு ஒரு கதி கிடையாது, தனக்கு ரட்சகனாக வேறு ஒருவரே கிடையாது அப்படிங்கிறது அனன்ய கதித்வம். சோ தோஷக்கியான சோ தோஷக்யாபனமும் அப்படின்னா தன்னுடைய குற்றங்களை எம்பெருமான் முன்பே தெரிவிப்பது, விண்ணப்பிப்பது.
எம்பெருமானே, இந்த குற்றங்களை எல்லாம் நான் செய்திருக்கிறேன், இந்த அபச்சாரங்கள், பகவத் அபச்சாரம், பாகவத அபச்சாரம், அசஹ்யா அபச்சாரம், நானாவித அபச்சாரம் தெரிந்து செய்திருக்கேன், தெரியாமல் செய்திருக்கேனோ எம்பெருமானே, நீரே பொறுப்பித்துக் கொள்ள பொறுத்துக் கொள்ள வேண்டும், அடியேனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பிரார்த்திப்பது ஸ்வதோஷக்கியாபனமும். ஸ்வரூப பிரகாசகமும், தன்னுடைய பகவத் பாகவத சேஷத்துவ ஸ்வரூபம் பிறருக்கும் தெரியும்படிக்கு வெளிப்படுத்துவது, பிறருக்கு வெளிப்படுத்தும்படிக்கு இருப்பது, அது ஸ்வரூப பிரகாசகம். ஸ்வரூப ஞானம், அந்த ஸ்வரூபம் தனக்கு நன்னாக தெளிவாக அறிந்திருப்பது. இதுதான் ஒரு பிரபன்ன அதிகாரிக்கு வேண்டிய ஸ்வரூப நிரூபகம், தர்மங்கள் அப்படின்னு காட்டுறார். ஆக சம்சார பீதி, பிராபியத்திலே ருச்சி, ஆக்கிஞ்சன்யம், அனன்ய கதித்வம், ஸ்வதோஷக்யாபனமும் ஸ்வரூப பிரகாசகமும் ஸ்வரூப ஞானமும், இந்த ஏழும் ஒரு பிரபன்ன அதிகாரிக்கு வேண்டியதான ஸ்வரூப நிரூபக தர்மங்கள் அவசியம் வேண்டுவது. இது பிரபன்ன அதிகாரியினுடைய ஸ்வரூபம்னு பார்த்தோம். அதே போலே ஸ்வரூபக்யன் ஸ்வரூப நிரூபணம் பண்ணுவது எப்படி அப்படிங்கறதையும் காட்டுறார். ஸ்வத சர்வஜன் பக்கல் உண்டான நித்திய கைங்கரியான் விச்சா விசேஷ பிரபத்தி நிவிருத்தி என்ன காட்டுறார். அதாவது இந்த ஸ்வரூபன் ஸ்வரூபஜனானவன் தன்னுடைய அத்தியந்த பரதந்திர ஸ்வரூபத்தையும் எல்லாம் எம்பெருமானேன்னு கொள்றது. பிராப்தா அவனே, பிராபியகம் அவனே, பிராப்திக்கு உகப்பானவனும் அவனே அப்படின்ற எண்ணம் கொள்றது. இதுதான் ஸ்வரூபஜனுடைய நிரூபணம் முதல்ல. அப்ப எம்பெருமானுடைய ஸ்வரூபத்தையும் அறிந்தவன், எம்பெருமானுடைய ஸ்வரூபம் என்ன? அவனே பிராபிய பிராபக, பிராப்திக்கு உகப்பானவன், போக்கியமானவன் அப்படிங்கறத நன்னா தெரிந்த பிறகு, இவன் அறிந்த பிறகு இவன் தன்னுடைய ஸ்வரூபத்தை நன்னா தெளிவா ஆராய்ந்து பார்க்கின்றான் அப்படின்னு சொன்னா இவன் என்ன செய்வான்? எம்பெருமானுக்கு எல்லா காலங்களிலேயும் எல்லா விதத்திலேயும் சர்வத்தின்படியாகவும் வழிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்கின்ற எண்ணம் கொண்டவனாய் இருப்பான். அதுவும் அந்த ஒழிவிலா காலமும் வழுவிலா அடிமை செய்வது எம்பெருமானுடைய உகப்புக்கே, தன்னானந்தத்துக்கு அது கிடையாது என்கின்ற தெளிந்த ஞானத்தை உடையவனாக இருப்பான். அந்த அந்த எண்ணமும் நீங்க பெற்றவனா இருப்பான். முதல்ல அந்த எண்ணம் நீங்க பெற்று அந்த நிலையிலேயே இருப்பான். அதுதான் சொரூப சொரூபஜன் தான் கொண்டு இருக்கக்கூடிய ஸ்வரூபமானது. அப்படி அந்த தெளிவான ஞானம் பெறவில்லை என்றால் அவன் ஸ்வரூபஜனே ஆவான்னு சொல்ல முடியாது. அவன் ஸ்வரூபஜனே கிடையாது.
இந்த ஸ்வரூபஜன் அப்படின்னா பிராபிய பிராபக பிராப்திக்கு உகப்பானவன் எல்லாம் எம்பெருமானே என்கின்ற தெளிந்த அறிவு கொண்டிருப்பான். அதனாலே அவனுக்கு சர்வ காலத்திலேயும் சர்வ விதமாகவும் எப்பொழுதும் அடிமை செய்ய வேண்டும் நாம் அவனுடைய உகப்புக்கு என்கின்ற தெளிவான எண்ணம் கொண்டவனான ஸ்வரூபஜனாக இருப்பான். இப்படி இவனுக்கு இந்த தெளிந்த ஞானம் ஏற்படவில்லை என்று சொன்னால் இவன் செய்யக்கூடிய கைங்கரியம் எல்லாம் சுவார்த்தமாக இருக்கட்டும் என்று எம்பெருமான் செய்து விடுவான். இவனுடைய உகப்புக்காகவே இருந்து விடட்டும் அப்படிங்கும் பொழுது இது என்ன ஆகும்? ஸ்வரூபத்துக்கே, இந்த ஜீவாத்ம ஸ்வரூபத்துக்கே விரோதியாக முடிந்துவிடும், அனர்த்தமாக இந்த ஸ்வரூபத்துக்கே ஒரு விநாசமாக ஆகிவிடும் அப்படிங்கிறத காட்டுறார். அதனாலே மிகவும் நாம் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். தெளிந்த அறிவு பெற்றிருந்தாலும் கூட நாம் மிகவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டும் அப்படிங்கறத இந்த இடத்துல காட்டி கொடுக்கிறார். ஆக இந்த ரெண்டு விஷயங்களை என்று பார்த்தோம். ஒரு பிரபன்ன அதிகாரியினுடைய ஸ்வரூப நிரூபக தர்மங்கள் அப்படிங்கும் பொழுது அவனுடைய ஸ்வரூபம் என்ன? சம்சார பீதி, பிராபிய ருச்சி, ஆக்கிஞ்சன்யம், அனன்ய கதித்வம், ஸ்வதோஷக்யாபனமும் ஸ்வரூப பிரகாசகமும் ஸ்வரூப ஞானமும் அவனுக்கு அவசியம் அப்படின்னு காட்டினார். அதே போல ஒரு ஸ்வரூபஜன், ஸ்வரூப அவனுடைய ஸ்வரூபம் என்ன? ஸ்வரூபஜன் அப்படின்னா தன்னுடைய ஸ்வரூபத்தை நன்னா அறிந்தவன் அப்படிங்கறது அர்த்தம். எளிமையா சொல்லணும்னா ஸ்வரூபஜன் தன்னுடைய ஸ்வரூபத்தை நன்னாக உள்ளத உள்ளபடிக்கு உணர்ந்தவன் அப்படின்னு ஆறுது. அதை அறிந்திருப்பதுங்கிறது ஒழிவிலா காலம் வழிவிலா எம்பெருமானுக்கே அடிமை செய்ய வேண்டும், அதுவும் அவனுடைய உகப்புக்காக செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொள்ள வேண்டும். அது இல்லை என்றால் சுவார்த்தமாக முடிந்துவிடும் அப்படிங்கிறத நமக்கு அழகாக காட்டுறார். பிரபன்ன அதிகாரியினுடைய ஸ்வரூபம் மிக தெள்ள தெளிவாக இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு பதிலாக கிடைத்து விட்டது. இதுபோலே பல அனுபவங்கள் தொடர்ந்து நாம் கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.